Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் அப்படின்னு சொன்னோன்னே கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து பணத்தை அள்ளி கொடுப்பவர், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்தெந்த இடத்துக்கு மாறுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்வார். இப்போ இதே வந்து நீங்கள் பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்றாரு அப்படின்னா, பத்தாம் இடத்துல மகர ராசிக்கு குரு பகவானுடைய வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லது செய்யுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குரு பகவான் வந்து பத்தில் நீச்சம் ஆவார். அப்படி இருக்கப்போ உங்களுக்கு அங்கே என்ன பண்ணுவார், நிறைய வந்து கெடுதல் பலன்களை செய்வார். பதவி பறிப்பு, நிறைய கடன் வாங்குறது, மனசங்கடம், இந்த மாதிரியான விஷயங்களை நிறையா வந்து குரு பகவான் செஞ்சுட்டு போயிடுவார். அதே மாதிரி மூன்றாம் இடத்துக்கு வரும்போது மிதுன ராசி அப்படிங்கிற இடத்துக்கு மீனம் மூன்றாம் இடத்துக்கு வரும்போதும் ஓரளவுக்கு கெடுபலன்களை தான் செய்வார். சரிங்களா? ஓரளவுக்கு நல்லதாக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து மூன்று, அதாவது மேச ராசிக்காரவங்களுக்கு இப்போ வந்து மேச ராசிக்காரவங்க மூன்றாம் இடம் அப்படின்னா மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் என்ன, குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா மறைவு ஸ்தானம் இல்லையா? இப்போ மறைவு ஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார், அப்போ அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அதாவது மூன்றாம் இடம்ங்கிறது ஜாதக ரீதியாகவும் மூன்றாம் இடமா இருக்கும். அதே மாதிரி கோச்சார ரீதியாகவும் மூன்றாம் இடம். அப்போ ஒரு சில விஷயங்களை கடன் வாங்க வைக்கிறது, கடன் செ கடனை வாங்க வைக்கிறது, பெரிய பெரிய வேலைகள், அது கடனை வாங்கி பெரிய வேலைகளை செய்ய வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குரு பகவான் செஞ்சிருவார். அதனால தான் எப்பயுமே வந்து குரு பகவான் வரக்கூடிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு, ஆறு, எட்டு, பத்து இந்த இடங்கள்ல வந்து நமக்கு குரு பகவான் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுனாக்கா, அப்படி வந்தா அப்படின்னா அதுக்குண்டான பலன்களை தான் செய்வார். மற்றபடி நீங்கள் ஏழு ஆகட்டும், ஒன்பதாகட்டும், பதினொன்றுலேயே ஆகட்டும், பதினொன்றில் கூட ஓரளவுக்கு மீனத்திலே ஆகட்டும், மீனத்தில் கூட வந்தாலும் கூட நமக்கு விரயம்தான் ஆகும். ஏன்னா மீனமும் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் இல்லையா, மறைவு ஸ்தானம். அதுவும் ம பன்னெண்டாம் இடத்துல சொல்ல போனாக்கா அது விரயஸ்தானம் கூட. விரயத்துக்கு நம்ம குரு பகவான் வரும்போது என்ன ஆகும், அந்த காலகட்டங்கள்லேயும் நமக்கு சிறப்பான பலன்கள் நடக்காது. அப்போது குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லது செஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குரு பயிற்சிங்கிறது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு, ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு தான் அது நல்ல பலன்களை செய்யும். எல்லாத்துக்கும் வந்து நல்ல பலன்கள் செய்யுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வந்து பகை வீடுகளில் போகும்போதும் கூட அவங்களுக்கான பலனுங்கிறது அப்படியே மாறிட்டே தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம கோச்சார பலன்களில் நம்ம இன்றைய நாளில் நமக்கு எப்படி இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம், மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு செலவுகளும் விரய செலவுகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு மேன்மையான நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இடபம், இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். மதிப்பு அதிகரிக்கும் நாளாகும். துரிதமான செயல்பாடுகள் செயல்பாடுகளினால் போற்றப்படுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்னால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மஞ்சள், மதிப்பு உயரும் நாளாக இருக்குது. அதே மாதிரி வடக்குங்கிறது உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. வேறுபாடுகளை களையும் நாளாகவும் அதே மாதிரி ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முக்கியமான வீட்டுக்கு வரவங்களாகட்டும் இல்லை வேறு ஏதாவது எதிர்பார்ப்பாகட்டும் இன்றைய நாளில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான சாரி மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஆலோசனைகள் கேட்டு நீங்கள் செயல்படுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகம். கடகத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? உற்சாகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகும், பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி சில விஷயங்களை பொறுமையாக கையாளுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கையை மீறி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைக்கி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்து சிக்கல்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சி நீங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு கையிருப்பு மேலோங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளில். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து சாம்பல், அனுகூலமான திசை வந்து கிழக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகும், கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுறது இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைய செலவுகளும் இருந்தாலும் ஒரு சில நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கையிருப்பு கொஞ்சம் குறையிறக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய பொறுத்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் சோர்வு அகலும் நாளாகவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சோர்வு அகலும் நாளாகவும் இருக்குது. சோர்வான நாள் கிடையாது. சோர்வு இல்லாமல் நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி துரிதமான செயல்பாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான பலன்களையே கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அது அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் உதவிகரமான நாளாகவும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப இருக்கும். சுபகாரியங்கள் இப்போ போகிறக்கான பயணங்கள் ஏற்படுறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்கள் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உறவினரை சந்திப்பதற்கும் புது அறிமுகங்கள் கிடைப்பதற்கும் இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகரமான நாளாகவே இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கும் சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் சில விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் சாம்பல். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாகவும் முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவும் சில சிக்கல்கள் குறையும் நாளாகவும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீரும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு தோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கான வாய் நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உற்றார் உறவினருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். மேன்மையான நாளாகவும் அதே மாதிரி அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம், மந்தமான நிலை இருந்தாலும் கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மந்தமான நிலை இருந்தாலும் சோர்வுகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உழைப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏதாவது நீங்கள் முக்கியமான காரியங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக கையாளுறது ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட வாய்க்கு ரொம்ப கொடுத்துடாதீங்க. அது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம வாய் கொடுத்துடாதீங்க. மனசங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசி நிறம் வெளிர் மஞ்சள். அதே மாதிரி மூணு ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. மகிழ்ச்சிகரமான நாளாகவும் முயற்சிகள் மேம்பாடு நாளாகவும் சிக்கல்கள் குறையும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏதாவது நீங்கள் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அது பிரச்சனைகளை முடிவு முடிவுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாகவே தான் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வரவுகளும் உங்களுக்கு சாதகமான இருக்குது. நீங்கள் நீங்கள் அதாவது உங்களுடைய சொல்ல சொல்ல கேட்குறக்கான ஆட்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. ஏதாவது முக்கியமான விஷயங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாள் அதை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக செய்து முடிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. மகிழ்ச்சிகரமான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது, ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் செலவுகள் விரைய விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் அதிகமாகும். சில மன சங்கடங்கள், குழப்பங்கள் இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து தான் சொன்னேன். நீங்கள் வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சனி பகவான் ராசிக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு சேஃப் தான், இதுதான், எந்த மாற்றமும் கிடையாது அதில். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசி நிறம் பொன்னிறம். அதே மாதிரி ஒன்று ஒன்று அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவானுடைய எந்தெந்த இடத்துல அமர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் தான் கொடுப்பார். எல்லாருக்கும் குரு பகவான் நல்லது செஞ்சிருவாரா அப்படின்னா குருவுடைய பார்வை தான் உங்களுக்கு நல்லது பண்ணுமே தவிர அதுவும் உங்களுடைய சுய ஜாதகத்தில். ஆனால் கோச்சார குருங்கிறது வேறு, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கோச்சார குரு வேறு, உங்கள் ஜென்ம ஜனகால ஜாதகத்தில் இருக்க குரு நம்பர் குருங்கிறது வேறு. சரிங்களா? ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.